வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் DS heartbeat YouTube channel. மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் தம் பிரியாணி தான் பார்க்க போகிறீங்க. அது நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு எப்படி பண்ணுற ஏது பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக உங்களுக்கு இன்ச் இன்ச்சாக கரெக்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வீடியோ நிறையா போட்டிருக்கு நம்ம சேனலில். ஆனால் இது வந்து தரமான ஒரு வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எப்படி பிரியாணி செய்கிறது ஏது செய்கிறதுன்னு கரெக்டாக உங்களுக்கு தெரியும். நான் வந்து தெரியாத பிரியாணி வந்து செய்ய தெரியாதவங்களுக்கெல்லாம் இது ஒரு கரெக்டாக கவனிச்சிங்கன்னா கரெக்டாக சூப்பராக செய்யலாம். ஈஸியான ஒரு பிரியாணி வீடியோ பாருங்கள். பார்க்கலாமா? நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல பார்த்துங்க என்னென்னு காமிச்சிடறேன் பாருங்க. நம்ம அரிசி இப்படி ஊற வச்சிடணும். பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற வச்சா போதும். இது பாருங்க, ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா அரிசி வந்து நல்லா ஊறும் போது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். டக்குன்னு உங்களுக்கு பிரியாணி ஆயிரும். பாருங்க, அரிசி ஊற வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு ஒரு பிரியாணி சட்டி வச்சுக்கணும். நம்ம வந்து 1 கிலோ பிரியாணி செய்கிறோம்னா நம்ம 3 கிலோ பிடிக்கிற மாதிரி நம்ம ஒரு சட்டி பெரிய சட்டியாக வச்சுக்கணும். நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு குண்டா வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு இப்போ நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா காய வச்சாச்சு குண்டாவை. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஊற்றணும் பார்த்திங்கன்னா நம்ம 200 ml இல்லைனா 250 ml வரைக்கும் ஊற்றிக்கலாம். ஓகே, அது கம்மியாக ஊற்றிங்கன்னா பிரியாணி நல்லா இருக்காது. மேக்ஸிமம் 250 ml வரைக்கும் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 200 ml oil விட்டுக்குங்க. ஒரு 50 கிராம் நெய் விட்டுக்குங்க. இல்லை ஒரு 100 கிராம் நெய் விட்டுக்குங்க. இல்லை ஒரு 150 கிராம் ஆயில் விட்டுக்குங்க. ஓகே, நம்ம இதுதான் நெய் ஊற்றுறவங்க நெய் ஊற்றிக்குங்க. பாதி பாதி நெய் ஊற்றிக்குங்க. ஒரு 100 ml நெய் ஊற்றிட்டு ஒரு 150 ml oil ஊற்றிக்கலாம். எப்படி வேணால் நீங்கள் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். நம்ம நெய் ஊற்றலை, நம்ம சிம்பிளாக ஆயில் மட்டும் ஊற்றி பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ வந்து பட்டை சோம்பு போட்டுக்கலாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து நம்ம பாருங்கள் பட்டையை போட்டுக்கலாம். பாருங்கள், பட்டை வந்து ஒரு இந்த விரல் சோடு இருக்கிற பட்டை வந்து ஒரு பட்டை நல்லா நீளமான பட்டையை எடுத்து உடச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள், அதை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கூடவே நம்ம ஏலக்காய் போட்டுக்கலாம். பாருங்கள், ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்குங்க. நல்லா பொடியாக தட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். தட்டி போடாமல் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, வாசமே வராமல் போகாது. ஒரு 7-8 ஏலக்காய் போட்டாவே உங்களுக்கு வாசம் வந்துடும் தட்டி போடும்போது. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் அன்னாச்சி மொக்கு இல்லாதனால நம்ம மராட்டிய மொக்கு மட்டும் தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு 4 பீஸ் போட்டுக்குங்க. இப்போ இது கூட நம்ம வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு போட்டுக்குங்க.
ஓகே, நம்ம ஒரு 400 கிராம் அளவுக்கு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இது நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். அதான் நமக்கு பிரியாணி கெடாமல் வச்சுக்கலாம். ஒரு 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நீங்கள் நல்லா பிரியாணி வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வணக்குனீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி கெடாமல் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், தீய ஸ்பீடாக வச்சுக்கோங்க, நல்லா வணக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இது கூட கஸ்தூரி மேத்தி போட்டுக்கிறோம். கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா நல்லா மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்களும் இருந்தால் போட்டுக்கங்க. இப்போ நல்லா இது வணக்கி விட்ருங்க. இப்போ நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது வணங்குறதுக்காக லைட்டாக கொஞ்சம் லைட்டாக போட்டுங்க. உப்பு கல் உப்பு போட்டுங்க, அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் சால்ட் உப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட் கிடைக்காது. மேக்ஸிமம் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். எந்த சமையலாக இருக்கட்டும் கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வணங்குறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வணங்கணும். பொன்னிறமாக வணங்கினா தான் நம்மளுக்கு பிரியாணி வந்து கெடாமல் ஒரு அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் பிரியாணி வந்து கெடாமல் இருக்கும். உங்களுக்கு நைட்டு கூட ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே போட்டிங்கன்னா அந்த ஈரத்தன்மை இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாகாமல் அப்படியே நம்ம மசாலா போட்டோம்னா நம்மளுக்கு பிரியாணிக்குள்ளே அந்த ஈரத்தன்மை, வெங்காயத்துள்ள இருக்கிற ஈரத்தன்மை வந்து பிரியாணிக்குள்ளே போச்சுன்னா கெட்டு போயிடும். ஏன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் ஒரு தண்ணி வந்து வர ஒரு பொருள். அதனால் சீக்கிரம் தண்ணி உள்ளே வந்துச்சுன்னா அப்புறம் பிரியாணி கெட்டு போயிடும். இப்போ வந்து நல்லா பொன்னிறம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த அளவு கூட வேண்டாம், சும்மா ஒரு முக்கால்வாசி அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம எது தண்ணி காய் கொதிக்க வச்சுருக்கிறோன்னா நம்ம கறி வந்து போடும்போது நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஃபஸ்ட் தண்ணி ஊற்றுனா கறி வந்து சாப்பிட்டா இல்லாமல் போயிடும், கறி வந்து ஒரு மாதிரி ஆயிரும். நீங்கள் வந்து சுடுதண்ணி எடுத்து ஊற்றுனீங்கன்னா அந்த சூட்டோட சூட்டோட அப்படியே உங்களுக்கு நல்லா சீக்கிரம் உங்களுக்கு கொடை கொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அரிசி போட்டு டக்குன்னு செய்யலாம். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் இந்த மாதிரி சுடுதண்ணி கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு எடுத்து ஊற்றி ஒரு பிரியாணி டக்குன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் சொல்லித்தரேன், பார்த்துங்க. ஈஸியாக சூப்பரான ஒரு மெத்தடு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சுடுதண்ணி காய வச்சுங்க ஏற்கனவே. ஓகே, நம்ம வடி பிரியாணியாக இருந்தால் இந்த மாதிரி தண்ணி காய வச்சு நம்ம அரிசி போட்டு வடிப்போம். ஆனால் நம்ம செய்கிறது தம் பிரியாணி, அதுக்கு வந்து ஈஸியாக செய்யறதுக்கான ஒரு மெத்தேடு தான். மறக்காமல் தண்ணி காய வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கறியில் வந்து பச்சை தண்ணி ஊற்றினோம்னா கறி வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது.
மசாலா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். மசாலா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு சூடோடு அப்படியே உங்களுக்கு பிரியாணி அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம கிராம்பு போடணும். நான் கிராம்பு போட மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், கிராம்பு வந்து ஒரு 10 கிராம் போட்டுக்கங்க. ஓகே, போட்டு நல்லா வணக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெங்காயம் பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வணங்கினாதான், வெங்காயம் வணங்கினாதான் பிரியாணி கெடாமல் இருக்கும். நானும் வணக்கிறேன்னு சொல்லிவிட்டு கறிக்கி விட்றாதீங்க. இந்த அளவு வரும்போது டக்குன்னு நீங்கள் ஸ்லோ பண்ணிங்க, தீயை ஸ்லோ பண்ணி வச்சுருங்க. இங்கே பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 ml நம்ம போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிட்டோம். அப்போ தான் பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். மேக்ஸிமம் இஞ்சி வந்து ஒரு 150 கிராம், பூண்டு ஒரு 50 கிராம் போட்டிங்கன்னா போதும். ஏன்னா இஞ்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் கிடைக்கும், இந்த மணம் கிடைக்கும், டேஸ்ட் கிடைக்கும். நல்லா வணக்கிருங்க. அப்படி உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக போடுற மாதிரி இருந்தால் ஒரு 50 கிராம் பூண்டு, ஒரு 100 கிராம் இஞ்சி போட்டிங்கன்னா போதும். இது நல்லா வணங்குதா? இப்போ வணங்கும் போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம மற்றதெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படியே. இங்கே பாருங்கள். அடுத்து தக்காளி. தக்காளி ஒரு நம்ம எவ்வளோ சேர்த்திக்கிறோன்னா நம்ம ஒரு 300 கிராம் பாருங்கள், ஒரு 300 கிராம் தக்காளி போட்டு நல்லா வணக்கணும். தீயை மறுபடியும் ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கலாம். டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு வேலையாகிட்டே இருக்கும். காட்டுறேன் பாருங்க. இப்போ கூட வந்து நம்ம புதினா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி வந்து ஒரு கையளவு போட்டுக்கங்க. கொத்தமல்லி ஒரு கையளவு போட்டோம்னா நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி நம்ம ஒரு கையளவு போட்டுக்கலாம். ஏன்னா கொத்தமல்லி ஒரு கையளவு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், வாசமாக நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும், போட்டுக்கலாம். ஓகே, இப்போ போட்டோன்னே நம்ம ஒரு செகண்ட் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புதினா போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மணம் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே புதினாவும் கொத்தமல்லி ஒட்டுக்க போடக்கூடாது. கொத்தமல்லி முதல்ல போட்டு அதுக்கப்புறம் நம்ம புதினா போடணும். கொத்தமல்லி போட்டு ஒரு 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 நிமிஷம் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம புதினா போடணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இங்கே பாருங்க. ஓகே, இப்போ நல்லா ஒரு செகண்ட் நல்லா வணக்குங்க. இப்போ வந்து நம்ம புதினா போட்டுக்கலாம். புதினா ஒரு கையளவு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதினா ஒரு கை போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் போட்டு தான் தயிர் ஊற்றணும். மிளகாத்தூள் போட்டு நல்லா பரட்டி விட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் நம்ம தயிர் ஊற்றணும். மிளகாத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் போடுங்க போதும், ரொம்பலாம் வேண்டாம். ஏன்னா 1.5 ஸ்பூன் மேக்ஸிமம் ஒரு 1.5 ஸ்பூன் கூட போடலாம். ரொம்ப போட்டிங்கன்னா காரம் அடிக்கும். பச்சை மிளகா போடுவாங்க நிறைய பேர். அப்படி பச்சை மிளகா போடுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, இந்த தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் மிளகா உங்களுக்கு ரெண்டோ மூணோ போட்டுக்கலாம். நம்ம வந்து வெறும் தனி மிளகாத்தூள் போடுறனால காரமாக இருக்கும். அதனால் நம்ம மிளகாலாம் போடுறதில்ல. நம்ம மேக்ஸிமம் மிளகாலாம் போட மாட்டேன். ஏன்னா காரம் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்போ தான். அதனால தான் நம்ம காரம் போடாமல் செய்கிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காரம் இல்லாமல் செஞ்சு கொடுங்க. இந்த மிளகாத்தூள் இருக்கிற காரமே போதும், அதே லைட்டாக காரமாக தான் இருக்கும். நம்ம இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கங்க. இது கூட போட்டுங்க. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நம்ம பிரியாணி தூள் போட்டிருக்கிறோம். நம்ம எப்பயும் போட மாட்டோம், இப்போ போட்டிருக்கோம். ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு வேணால் ஒரு ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போட்டுக்க, நல்லாயிருக்கும். நம்ம சக்தியில் ஆச்சியில் போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண கிடையாது. நாங்கள் வீட்டில் எது போடுறோமோ அதுதான் உங்களுக்கு காட்டுறோம். Promotion no promotion. Okay, இப்போ உப்பு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். முதல்ல உப்பு போட்டாச்சு. கல் உப்பு போட்டுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டான அளவு போட்டு நல்லா வணக்கிடுங்க. நம்ம கொஞ்சம் பிரியாணி மசாலும் போட்டாச்சு, ஏற்கனவே போட்டாச்சு, நான் உங்களுக்கு காட்ட முடியல. பிரியாணி தூள் போட்டாச்சு, 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கோம். ஓகே, இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கிடலாம். நல்லா பிரட்டணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணக்கணும். அந்த வந்து ஒரு 2-3 செகண்ட் நல்லா வணக்கினா தான் அந்த பச்சை வாசனை போய் நல்லா மசாலா கிரேவி மாதிரி, நல்லா கிரேவி மாதிரி ஆயிரும். இப்போ இது கூட நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். 200 ml தயிர் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். நம்ம 200 ml தயிர் ஊற்றி நல்லா வணக்கணும். பாருங்கள், நம்ம தயிர் ஊற்றினா தான் நல்லா அந்த கிரேவி கண்டென்ஸ் கிடைக்கும். ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஆஹா, பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூட கறி போட்டால் எப்படி வாசம் பண்ணி பாருங்கள். இது நல்லா இப்போ வணக்குங்க. வணக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம கறியை போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு 1.25 கிலோ கோழிக்கறி வாங்கியிருக்கிறோம். நம்ம 1 கிலோ பிரியாணிக்கு 1.25 கிலோ கறி போட்டால் தான் நம்மளுக்கு டேஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா கோழிக்கால் கிடைக்க நினைக்காதீங்க. நம்ம முழு கோழி வாங்கியிருந்தோம், அதனால் கோழிக்கால் 2 கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். 2 கால் போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா வணக்கணும். இப்போ வந்து எதுக்கு நம்ம வந்து 1.25 கிலோ கறி போடுறோன்னா, கறி வந்து எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ கறிக்கு நல்லா கொடுக்கும், டேஸ்ட் கொடுக்கும், நல்லா கறி மணமாக இருக்கும். ஏன்னா நம்ம பிரியாணி வந்து செய்கிறது வந்து நம்ம சிக்கன் பிரியாணி செய்கிறோம். அப்போ வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா அந்த கறி தான் மெயின். 1 கிலோ போடுற இடத்துல ஒரு 1.25 கிலோ போடுங்க. 1/4 கிலோ சேர்த்து போட்டிங்கன்னா எப்பயும் நல்லாயிருக்கும். நீங்கள் 2 கிலோ செய்யும்போது ஒரு 2.5 கிலோ கூட போடலாம், தப்பே கிடையாது. அப்போ பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும், பீஸ் நிறைய கிடைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு இந்த அளவு வெட்டிட்டோம்.
ரொம்ப சின்னதாக வெட்டி கொடுத்துட்டாங்க. இந்த அளவு பிரியாணி வந்து போடுறது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்க, ஒரு 50 கிராம் வர மாதிரி போட்டுங்க. இந்த கறியை வந்து ஒரு 50 கிராம் வர மாதிரி பீஸ் வர மாதிரி போட்டுங்க. இங்கே பாருங்க, இந்த பீஸ் வந்து ஒரு 50 கிராம் வர மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுங்க. பிரியாணிக்குன்னு சொன்னீங்கன்னாவே வெட்டி கொடுத்துருவாங்க. நல்லா ஒரு லெக் பீஸ் வர மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து கிரேவி தான் செய்யலான்ட்டு ஒரு ஐடியாவுக்கு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நம்ம பார்த்தா பிரியாணி செய்கிற நிலைமை ஆகி போச்சு. சரி, அதை ஒரு வீடியோ போடலான்னு போடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ மசாலா கலங்கும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா வணக்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா வணக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கணும். அந்த கறி வந்து உப்பு பிடிக்கணும். உப்புலாம் பிடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், போன தடவை உப்பு பிடிக்காமே நாங்கள் தண்ணி ஊற்றி விட்டோம். அதனால் உப்பு இல்லாமல் கறி நல்லா இல்லாமல் போச்சு, சப்புன்னு ஆகி போச்சு. இந்த அப்போ கரெக்டாக உப்பு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வணக்கினதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வணக்கி விட்டு இங்கே பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருங்க. அப்போ தான் உங்களுக்கு பச்சை வாசலாம் போய் நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படியே கறி வந்து பார்த்தீங்கன்னா வறுவல் மாதிரி இருக்குதா? ஆஹா, சிக்கன் வறுவல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நல்லா ஒரு வணக்கம் வணக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அடி பிடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அடி பிடிக்காம வணக்கிக்கிங்க. ஏன்னா அடி பிடிச்சா அப்புறம் பிரியாணி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக அடி பிடிச்சா அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள்.
தண்ணி பக்கத்தால
இப்போ தண்ணி போந்து ஊற்றிக்கலாம். டம்ளர் வந்து நம்ம 4 டம்ளர் அரிசி போட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம 4 டம்ளர் ஊற்றினோமா, பார்த்தீங்கன்னா தண்ணி 4 டம்ளர் நம்ம ஊற்றிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அரிசி வந்து 4 டம்ளர் அரிசி ஊற வச்சு போட்டிருந்தோம். அதுக்கு 4 டம்ளருக்கு நம்ம 8 டம்ளர் தண்ணி ஊற்றணும். பாருங்கள், 8 டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா சூடாக கொதிக்க வச்சு ஊற்றும் போது டக்குன்னு உங்களுக்கு பிரியாணி ஆயிரும். ஒலை கொதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கிங்க. டக்குன்னு உங்களுக்கு ஒரு பிரியாணி பார்த்தீங்கன்னா டக்குன்னு சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு பிரியாணி ரெடி பண்ணி தந்துடலாம்.
அம்மா
பாருங்கள், 8 டம்ளர். 8 டம்ளருங்கிறது ஒரு கால்வாசி அதிகமாக ஊற்றிக்கலாம், தப்பில்லை. ஆனால் கம்மியாகக்கூடாது, ரொம்ப அதிகமாகக்கூடாது, ரொம்ப கம்மியாகக்கூடாது. அப்புறம் பிரியாணி தம் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியாக ஊற்றணும், இருந்தாலும் நம்ம கொதிக்கணும். சீக்கிரம் கொதிச்சிடும். நம்ம கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
உப்பு.
அதுக்கு முன்னாடி உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் பண்ணிக்கங்க. உப்பு வந்து தொண்டையில் வந்து அப்படியே கவ்வணும், தொண்டை கவ்வுற மாதிரி பிடிக்கணும். சுருக்குன்னு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் உப்பு, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. லைட்டாக அதிகமாக இருந்தால் தான் நம்ம வந்து அரிசி போடும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசியில் கொஞ்சம் உப்பு போடுவோம், அரிசி போட்டதுக்கப்புறம் பார்த்துக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கறி வந்து ஒரு 5 நிமிஷமாவது வேகணும். நம்ம தண்ணியில் வந்து வேகணும். அப்போ தான் உங்களுக்கு கறி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து வேக வைக்காமல் டக்குன்னு நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு கறி வந்து உங்களுக்கு சக்க சக்கையாக இருக்கும். அதனால் நம்ம ஏற்கனவே நல்லா ஒரு 5 நிமிஷம் வணக்கணும் மசாலில். அது ஒரு 5 நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிருங்க. நம்ம இதிலே ஒரு அரைவாசி வெந்துடணும். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா இந்த அளவு ஆயிருக்குதா?
பாருங்கள், ஒரு அரை கால்வாசி வந்திருக்குது. இன்னும் ஒரு கால்வாசி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டோம்னா கறி அப்படியே சாஃப்டாக இருக்கும். நமக்கு எடுத்து காமிச்சு அப்படியே பிஞ்சு விழுகும். அந்த மாதிரி கறி வந்தால் தான் ஜீரணமாக, குழந்தை எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஜீரணமாக நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கிட்டோம், கறி வேகட்டும், கறி நல்லா வேகட்டும். அப்புறம் உல கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இங்கே பாருங்கள், கறி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எண்ணெயில் பிரிஞ்சு சூப்பராக அப்படியே வந்துருச்சு. மசாலா இன்றைக்கி அருமையாக வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மசாலா போட்டிங்கன்னா அருமையாக அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்க, கறியை காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து வேகாத, மெயினாக வேகாதது வந்து சக்க சக்கையாக இருக்கிற கறி வந்து பீஸ் என்னென்னா இந்த வார் பீஸ் தான் வேகாது மேக்ஸிமம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வார் பீஸ் தான் வேகாது. புடி, இந்த மாதிரி வார் பீஸ் தான் வேகாது. இங்கே பாருங்க, நல்லா இப்போ வந்து பாதி வேக்காடு நல்லா வந்துருச்சு. இங்கே பாருங்க, அப்படியே பாதி வேக்காடு நல்லா வந்து சூப்பராக அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அரைவாசி வந்துருச்சு. நம்ம அரிசி போட்டு வேக வைக்கும்போது உனக்கு பாதி வந்துடும். ஓகே, நம்மளுக்கு கறி சாஃப்டாக இருக்கும். இப்படி வேக வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் வேக வைங்க, ரொம்பலாம் வேக வைக்க வேண்டாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். நீங்கள் இதை பாஸ்மதி அரிசியும் செய்யலாம், சீரக சம்பாலும் செய்யலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி எப்படி வீட்டில் இருக்கிற வச்சு சாப்பாட்டு அரிசி வச்சு எப்படி பண்ணலாம், சிம்பிளாக, ஒரு செலவு வேண்டியதில்லை. நீங்கள் ரொம்ப செலவுலாம் வேண்டாம். மேக்ஸிமம் இஞ்சி பூண்டு, அப்புறம் தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள். நீங்கள் வந்து பிரியாணி தூள் இல்லைனாலும் பரவாயில்ல, மிளகாத்தூள் இருந்தால் போதும். மிளகாத்தூள் மட்டும் கூட போட்டுக்கலாம். என்ன நீங்கள் பிரியாணி தூள் போட்டால் டேஸ்ட் கிடைக்கும் கொஞ்சம், அதுக்காக தான் பிரியாணி தூள் போட்டோம். நீங்கள் வேணால் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மட்டும் போடுற மாதிரி இருந்தால் மேக்ஸிமம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா கலர் கிடைக்கும். கலர் பொடிலாம் போடாதீங்க தயவுசெய்து. நேச்சுரலாக செஞ்சு காட்டுங்க, நேச்சுரலாக சாப்பிடுங்க, நேச்சுரலாக சாப்பிடுங்க, நேச்சுரலாக செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. எல்லோரும் உடம்புக்கு வந்து கரெக்டாக சாப்பிடுங்க. ரொம்ப அது கெமிக்கல் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நீங்கள் கடையில் போய் கெமிக்கல் போட்டதாக வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்டில் இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடலாம் நீட்டாக. இங்கே பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் வந்து நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா அதே உங்களுக்கு கலர் வந்துடும், காரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் மிளகா போடுற மாதிரி இருந்தால் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு 2-3 மிளகா இந்த மாதிரி போட்டுங்க. நீளமான மிளகா போட்டிங்கன்னா காரம் அடிக்காது. நீங்கள் குண்டு மிளகா போட்டால் காரம் அடிக்கும், அதை பார்த்துக்கங்க. பாருங்க, நல்லா இப்போ இதாகுது. நல்லா அரிசி வந்து ஒரு கால்வாசி நல்லா வேகணும். வேகும்போது நம்ம தம் போட ஆரம்பிக்கலாம். அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாயிரும். அப்படியே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கெட்டியாகும்போது, ஓரளவு கெட்டியாகும்போது நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். அரிசி வந்து அப்படியே அரிசி அரிசியாக இருக்கணும். அரிசி பாதி வந்து பாதி வேகாமல் இருக்கும்போது தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு அரிசி போட்டதுக்கப்புறம் பார்த்துங்க. அப்புறம் கரெக்டாக இல்லைன்னா நம்ம உப்பு போட முடியாது. பார்த்துங்க, உப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கிளறி விட்டு பாருங்கள், நல்லா கொஞ்ச நேரம் வேக வச்சு அதுக்கப்புறம் கிளறி விட்டாச்சு. அரிசி வந்து காட்டுறேன் பாருங்கள், எந்த பக்குவத்தில் இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள்.
அப்படியே எடுத்திங்கன்னா அரிசி கொஞ்சம் உள்ளே வேகாமல் இருக்கணும், வெளியே லைட்டாக வெந்திருக்கணும். உள்ளே தண்ணி ஊற்றி நம்ம பாருங்கள் நல்லா வந்து வேக வச்சு நல்லா ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி வந்து பாதி வெந்து பாதி வேகாமல் இருக்கும்போது பாருங்கள், பாதி வந்து பாதி வேகாமல் இருக்கும்போது நம்ம கீழே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு தோசைக்கல் வந்து மட்டமான தோசைக்கல் வச்சுருக்குறோம் பார்த்தீங்க. மட்டமான தோசைக்கல் வச்சு பாருங்கள், அதுக்கு மேலே மூடி போட்டு நல்லா மூடி போட்டு இப்படி மூடி போட்டு நம்ம அந்த சுடுதண்ணி பேலன்ஸ் இருந்ததுலைங்க, அதை எடுத்து மேலே வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓரளவு வெந்துருச்சு. நம்ம நல்லா கிளறி விட்டு மறுபடி இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா கிளறிடுங்க. ஏன்னா மசாலா நம்மளுக்கு எண்ணெயாக மேலே வந்துருச்சு, அது வந்து மேலேயே நிற்கும். நம்ம இப்படி கிளறி விட்டாதான் நம்மளுக்கு உள்ளெல்லாம் போய் நல்லா பிடிக்கும், எல்லா பக்கம் ஈவனாக பிடிக்கும். நம்ம வந்து வடி பிரியாணி பண்ணால் பிரச்சனை இல்லை, நம்ம செய்கிறது தம் பிரியாணி. இப்போ கரெக்டாக மசாலா பிடிக்கணும். இந்த அடியெல்லாம் இப்படி லைட்டாக கருகிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக இப்படி இப்படி போட்டு நல்லா இப்படி பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கரண்டி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்கான கரண்டி இருந்ததுன்னா அடியில் போட்டு இப்படி நல்லா நீவி விட்டிங்கன்னா அந்த கருகுனதெல்லாம் வந்து லைட்டாக கருகி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாயிரும். கருகாமல் இருந்ததுன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவு நல்லா போட்டு பரட்டி விட்ருங்க. நீங்கள் வந்து சாப்பாட்டு அரிசினாலும் இந்த அளவு கலர்றீங்க, இதே பாஸ்மதி அரிசினா இந்த மாதிரி கலரினா உடஞ்சிரும். மேக்ஸிமம் சீரக சம்பா இந்த மாதிரி கூட கலரக்கூடாது. ஆனால் பச்சை அரிசி அதெல்லாம் உடஞ்சிரும். இந்த பிரியாணி அரிசிக்கு அதெல்லாம் உடஞ்சிரும், பார்த்துங்க. மேக்ஸிமம் வீட்டு அரிசி இருந்தால் மட்டும் கொஞ்சம் மாதிரி கலரிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டு பாருங்கள், தண்ணிலாம் மேலே இருந்தது காமிச்ச பாருங்க, அதெல்லாம் எப்படி பாருங்க கரெக்டாக இதாகிடுச்சா. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தம்மு போட்டுக்கலாம். நல்லா இப்போ மட்டம் பண்ணி விட்டு நம்ம நல்லா ஒன்று ஒரு 5 நிமிஷம் வெந்துட்டோம். நம்ம மூடி வச்சு மேலே சுடுதண்ணி வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா நம்மளுக்கு பிரியாணி சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தம்மு உடைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் உடனே தம்மு போட்டோன்னா எடுக்கக்கூடாது. போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஆகணும். பாருங்கள், தீயை வந்து ஸ்பீடாக வச்சிட்டிங்கன்னா அடியில் வந்து அந்த தோசைக்கல் வச்சுக்கிறனால ஸ்பீடாக வச்சு விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு தம்மாகும். சைடில் இப்படி புகை வரணும். பார்த்தீங்களா, புகை வருதா பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்க, இங்கே பாருங்கள், பாருங்க, உங்களுக்கு சைடெல்லாம் புகை வருது பாருங்க. அப்போ புகை வரும்போது எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம தம் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு பிரியாணி ரெடி. நல்லா காட்டு, பிரியாணி ரெடி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம தம் உடச்சு விட்டுறலாம். இங்கே பாருங்கள், பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் நான் உடைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரியாணி அப்படியே பழமாட்டம் இருக்குது பாருங்க, மட்டன் பிரியாணி மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, அவ்வளோதான்.
ஓகே, இவ்வளோதான் பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, இதே வந்து நம்ம சீரக சம்பா இதெல்லாம் செய்வோம், இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம அரிசி வந்து வீட்டு அரிசி அதனால இப்படி தான் இருக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்கள் சீரக சம்பா இது மாதிரிலாம் செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான பிரியாணி ரெடி. இப்போ வந்து மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, கிளறி விட்டுட்டு மறுபடியும் இப்படி மூடி வச்சுருங்க. தீயை ஆஃப் பண்ணி மறுபடி ஒரு 5 நிமிஷம் அந்த சூட்டில் வந்து கொஞ்ச நேரம் தம் ஆகட்டும், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த தோசைக்கல் சூடு இருக்குல்லங்க, அதில் வந்து ஒரு 5 நிமிஷம் தம் ஆச்சுன்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடி. அவ்வளோதான் மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு பிரியாணி ரெடி. அது சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் சீரக சம்பா அப்புறம் பாஸ்மதியில் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு செய்கிறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா அரிசி தான் வாங்கிட்டு வருவார் சன்னமாக. இன்றைக்கி என்னமோ 60 ரூபா அரிசி வாங்கிட்டு வந்துட்டாராட்டுருக்கு. கொஞ்சம் அரிசி கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. நீங்கள் நல்லா சன்னமாக வீட்டு அரிசி சாப்பிடும்போது பொன்னி அரிசி இந்த மாதிரி நல்லா சன்னமாக இந்த மாதிரி நல்லா நீளமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கிங்க. பழைய அரிசியாக வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், பார்த்துக்குங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா புது அரிசி போடுறதோட பழைய அரிசி வாங்கிக்கிங்க. பழைய அரிசி வாங்கினா நல்லாயிருக்கும், குழையாது. புது அரிசி வாங்கினா குழஞ்சிரும். ஓகே, நான் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி சாப்பிட்லாம். எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். பாருங்க, வா சூப்பராக வந்திருக்குது. மசாலா செமையாக வந்திருக்குது. பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, பீஸ் காட்டுறேன் பாருங்க. பீஸ்லாம் பஞ்சாட்டம் வந்திருக்குது. நான் சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க, பீஸ்லாம் அப்படியே பஞ்சாட்டம் வந்திருக்குது பாருங்க. தொட்டா அப்படியே பிஞ்சிட்டு வரும். ஓகே, இந்த அல்வா மாதிரி பீஸ்லாம் வந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு, அருமை. பீஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த வார் பீஸு, அந்த நெஞ்சு பீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இப்போ நல்லா வெந்தனால நான் சாப்பிட்டாகி போச்சு. வாங்க ஒரு பைட்டு. பீஸ் பாருங்க, நல்லா உப்புலாம் நல்லா ஊறி மசாலா ஊறி அருமையாக இருக்கு போங்க. இப்போ அடுத்து பெரிய பைட்டு சாப்பிட்லாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க நம்ம பெரிய பைட்டு போகலாம். முதல்ல வந்து கொஞ்சமாக சோறு வச்சுங்க, கொஞ்சம் தயிர் பச்சடி மேலே வச்சுக்கலாம். அது கூட நல்லா பாருங்க, நல்லா பல்காவான ஒரு பீஸ் எடுத்து வச்சு மறுபடியும் கொஞ்சம் சோறு, மறுபடியும் கொஞ்சம் சோறு மேலே வச்சு அப்படியே எடுத்துங்க. போகலாமா பெரிய பைட்டா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம பெரிய பைட்டாக போயிடலாம். இங்கே பாருங்க, ஆஹா, காரம்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது, மசாலா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம எங்கள் அப்பாக்கிட்ட கேட்கலாம் எப்படி இருக்குன்னு. அவர் சொல்லுவார். நானே சொல்லி சொல்லி உங்களுக்கு போர் அடிக்கும். உண்மை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. எங்கள் அப்பாட்டே கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எங்கள் அப்பாட்ட கேட்கலாம். எப்படி இருக்குப்பா?
அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? பாருங்க அப்பா சாப்பிட்ருக்கா. அப்படி நல்லா இருக்கா?
பட்டை கிளம்பு சூப்பராக இருக்குது.
சாப்பிட்ற அப்படி நீங்களும் சாப்பிடுங்க. அருமையாக இன்றைக்கி வந்திருக்குது. சூப்பராக மசாலா செமையாக வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் அப்பா சொல்கிறது கேட்டிருப்பீங்க, நான் பொய் சொல்ல விடலை. நல்லா இல்லை நல்லான்றுவேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் என் குழந்தைக்கு கூட சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம். ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, டிஃபனில் போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. நீங்கள் நிறையா வீடியோ உங்களுக்கு சூப்பர் சூப்பரான வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. உங்களுடைய சந்தோஷம் எங்களுடைய நிம்மதி. பாய்.